ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் பிசிமலாபாத் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் இன்றைக்கி இந்த கிளாஸ் தான் எடுத்திருக்கேன், மெஷரிங் கிளாஸாக. இந்த கிளாஸில் முக்கால் கிளாஸ் பச்சரிசியும் அரை கிளாஸ் பருப்பும் எடுத்திருக்கேன். அதை ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் மாற்றிக்கோங்க. இப்போது அதே கிளாஸில் அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த சாதம் செய்கிறதுக்கு தண்ணி அதிகமாக ஊற்றி செஞ்சால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முக்கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மூணு தக்காளி, சின்ன தக்காளி கண்ணை எடுத்துகிட்டு நாலாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் மூணு, ஆறு கத்திரிக்காய், ஒரு கேரட்டு, ஒரு முருங்கைக்காய், பத்து சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஜீரக மிளகு ஒரு ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக மல்லி இலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாம் போட்டுட்டு குக்கரை மூடி அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து காட்டு பருப்பு, அதனால் நான் எட்டு விசில் விட்டேன். நீங்கள் கடையில் வாங்குகிற பருப்பாக இருந்தால் நாலு விசில் விட்டால் போதும். நல்லா குழஞ்சுன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் பிசிமலாபாத் சாதம் சூப்பராக இருக்கும். விசில் அடங்கினோன்னே எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா கிளறி விட்டுருங்க. அதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடாய் வச்சுக்கோங்க. அதில் மூணு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. இந்த சாப்பாட்டுக்கு நெய் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுவே நிறைய தான் தெரிஞ்சிச்சு. அரை ஸ்பூன் கடுகு, கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பெரிய துண்டு இஞ்சி, ரெண்டு வரமிளகா, பத்து பல் பூண்டையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு லாஸ்ட்டாக கருவேப்பிலை போட்டுருங்க ரெண்டு கொத்து. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுருங்க. வணக்கி விட்டு ரெடியாக இருக்க சாதத்தில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க, எல்லா சைடும் செட் ஆகிற மாதிரி. இஞ்சி பூண்டு நெய் எல்லாமே எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பரான பிசிமலாபாத் ரெடி ஆயிரும். நீங்கள் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்து சர்வ் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சாதத்தோட மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சம்பழம் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய் இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி புளி சேர்க்கலை, அதுக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா தக்காளி சேர்த்துக்கிட்டேன். பிசிமலாபாத்தோட இன்றைக்கி நான் மாங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டேன். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.